எல்லாருக்கும் வணக்கம். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பெப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த சனின்ற ஒரு கிரகத்தோட பயிற்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு அடுத்தது தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. ஏன்னா இந்த 2025 அப்படின்றது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் 2025 தான் நடக்க போகுது. ஸோ இந்த கிரகங்களோட எல்லா பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாம்புத்திலாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும், உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. என்னை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் இந்த 2025 அப்படின்றது பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்றது பெரிய அளவுலலாம் ஒன்றும் சாதகமாக இல்லை. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். உங்களோட நண்பர்கள் யாராவது கன்னியில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா போன குரு பெயர்ச்சி அப்படின்றதா இருக்கட்டும், சனி பெயர்ச்சி அப்படின்றதா இருக்கட்டும், இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் இருந்தது. அதில் என்னென்ன நல்ல விஷயங்களை அவங்க அனுபவிச்சாங்கன்னு கேட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒருவேளை ஒருத்தர் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சிருக்கும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த 2025 அப்படின்றது பொது பலன்களில் அதிகமான எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இந்த மகரமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் வேண்டாம். ஏன்னா தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்கன்னு சொல்கிறேன். நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு மனசில் ஆசை வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 2025 அது நடக்கலை அப்படின்றப்ப கண்டிப்பாக ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்திடும். அதனால தான் உங்களுக்கு முன்னாலே சொல்லிடுறேன் நான்.
என்னடா அது ஆரம்பத்தில் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு யாரும் தயவுசெய்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் இருக்குது பாருங்கள், அதுதாங்க முழுவதுமாக நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் உங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணணும் எப்படி இருக்க போகுது இந்த 2025 அப்படின்றத. சரி, இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும். வேலை வாய்ப்பு இதை சொல்லலாம் முதல்ல சொல்லணும் அப்படின்னா. அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ஏதாவது நீங்கள் இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, அப்புறம் சேலரி பெண்டிங் இருக்கும் சில பேருக்கெலாம் பழைய கம்பெனிஸில். பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் உங்கள் ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ திருமணத்துக்கான டைம் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தாங்க. ஆனால் செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். இந்த பண விஷயங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்லணுன்னா எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தாங்க செய்யும். ஓரளவுக்கு இந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கோபம் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மகரமில் பிறந்திருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்க மாதிரி தான் இருக்கும் இவங்களோட ஆட்டிடியூடு அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த முன்கோபம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக கோவப்பட மாட்டாங்க இவங்க. ஆனால் அந்த 2025 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களை கோவப்படத்தான் வைக்கும். கோவத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. எல்லார்கிட்டையும் அனுசரித்து போய்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி தான் அதிகமான அலைச்சல்களையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது நல்ல பலன்கள் அப்படின்றது சொல்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். இந்த வெளியூர் போயிட்டு வெளி மாநிலங்கள் போயிட்டு வெளி நாடு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கவங்களுக்கு அந்த பலன்கள்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக இருக்குன்னு சொல்லலாம். உடல் நலத்தில் உங்களுக்கு எப்படி ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா எல்லாத்துக்குமே சேம் தாங்க. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். இவ்வளோ தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகள் சொல்லணுன்னா, ஏன்னா பண விஷயங்களில் ரொம்பவே எல்லாருமே கவனமாக தான் இருந்துக்கணும். உடல் நலம், இந்த கோபம்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மகரமில் பிறந்திருக்கவங்க அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் சம்மந்தமான விஷயங்கள் தான். ஏன்னா என்கிட்ட ஜாதகம் கொடுத்ததில் அதிகமாக அந்த மகரமில் பிறந்திருக்கவங்க கேட்கக்கூடிய கேள்விகளாக தான். முக்கியமான விஷயத்தை மட்டும் சனிப்பெயர்ச்சியில் சொல்லாமல் விட்டுட்டாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். பெப்ரவரி மாத பலன்கள் சொல்லும்போது சேர்த்து சொல்லலான்னு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
பொது பலன்கள் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 2025 அப்படின்றது அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம்னு நான் தான் சொன்னேன். இப்போ அதே பொது பலன் தான் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் கிரகநிலைகள் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அப்போ அந்த பொது பலன்களை எடுத்துக்கிறதா இந்த பொது பலன்களை எடுத்துக்கிறதா அப்படின்னு அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்ருக்காதீங்க. இந்த மாத கிரக நிலைகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பிப்ரவரி மாதம் மாதிரி நல்ல மாதம் அப்படின்றதும் கண்டிப்பாக வரும். புரியுதுங்களா? சரி, இந்த பிப்ரவரி மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலமுங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சேம் சனி பெயர்ச்சியில் சொன்ன மாதிரி தான் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் கொஞ்சம் அந்த குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்களும் அனுசரித்து போய்க்கிறது பெட்டராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா செலவு அப்படின்றது அதிகமாக வராதுங்க இந்த மாதத்தை பொறுத்த வரையும். சில எதிர்பார்க்காத விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பணம் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்ற எல்லா விஷயங்களுமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரையும் மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. காதல் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், இந்த பிப்ரவரி மாதமாக இருக்கட்டும், நல்லபடியாக தான் இருக்குது. இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபகாரியங்கள் அப்படின்றது கொஞ்சம் தடங்கலாகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் லவ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட ஜாதகம்லேயும் இப்போ திருமணத்துக்கான டைம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த காதல் திருமணம் அப்படின்றது நடந்து முடிஞ்சிடும். இவ்வளோ தான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா.
தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதே மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சனிப்பெயர்ச்சி பலன்களில் சொன்ன மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். வேலை பார்க்குற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ எல்லா வகையிலுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படின்றது உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். இந்த குடும்பத்தில் மட்டும் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட குழந்தைங்கள்ட்ட அந்த கோபம், வெறுப்பு அப்படின்றதெல்லாம் காட்டி பழகாதீங்க. இது இந்த பிப்ரவரி மாதத்துக்கு மட்டும் கிடையாது, சனிப்பெயர்ச்சிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த 2025, ஏன்னா குழந்தைங்கள்ட்ட போயிட்டு உங்களோட கோபம், வெறுப்பு அப்படின்றதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்து குழந்த நம்ம கூட அவ்வளோ க்ளோஸாலாம் வந்து பழக ஆரம்பிக்க மாட்டாங்க. பரவாயில்லைங்க, பிப்ரவரி மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.